அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு ஒரு ஜோடி செருப்பு தேடி. கதையாசிரியர் எழில் வரதன். கதைப்பதிவு செப்டம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி பனிரெண்டு. காலில் முள் குத்தியிருக்கிறது, கல் குத்தியிருக்கிறது, துருப்பிடித்த அணி குதிரை லாடம் எல்லாம் குத்தியிருக்கிறது. பிறந்ததில் இருந்து செருப்பே இல்லாமல் நடக்கிற பாட்டப்பண்ணுக்கு அவையெல்லாம் ஒரு பொருட்டாகவே இருந்ததில்லை. ஆனால் இன்று மனுஷனாக பிறந்து வெறும் காலில் நடப்பதை விட ஒரு எருமையாக பிறந்திருந்தால் குறைந்தபட்சம் செருப்பு வாங்கும் தொந்தரவாது இல்லாமல் இருந்திருக்குமே என்று நினைத்தான். பாட்டப்பன் ஒரு கல்யாணத்துக்காக அவசரமாக போய்க் கொண்டிருந்தான். எந்த கல்யாண மண்டபம் என்று சரியாக கூட தெரியவில்லை. ஊரில் இருப்பதே மூன்று மண்டபங்கள் தான். ஒவ்வொரு மண்டபமாக போய் பார்த்து விடுவது என்ற முடிவோடுதான் போனான். முதல் மண்டபத்தில் சாய்ராபானுவுக்கும் சாகுல் ஹமீதுக்கும் நிக்காக்கு தனக்கு சரிபடாது. இன்னொரு மண்டபத்தில் இருந்த அத்தனை பேரும் சொல்லி வைத்தது போல் செக்க சிவப்பு, அட்டை கருப்பாக பாட்டப்பன். அங்கே போய் நின்றால் பரம்பரை குழப்பம் வந்து கல்யாணமே நின்று போகிற அளவுக்கு கலவரம் வந்தாலும் வரும். மூன்றாவது மண்டபத்தில் இருந்தவர்கள்தான் பாட்டப்பனின் சொந்தக்காரர் போல் இருந்தார்கள். மண்டபம் ஆரவாரமாக இருந்தது. தயங்கி தயங்கி நுழைந்த பாட்டப்பன் ஏராளமான நகைப்புடவைகளை பார்த்து அரண்டு போனான். கடைசி இருக்கையில் மறைவாக உட்கார்ந்தான். எத்தனை பதுங்கியிருந்தாலும் ஆந்தை கண்களுக்கு தவளை தப்புவதே இல்லை. ஓர் இளம் வயது பெண் பாட்டப்பனையே உற்று பார்க்க ஆரம்பித்தாள். பிறகு அருகில் வந்து நீங்க நீங்க என்று இழுத்தாள். வெகு காலத்துக்கு முன்பு தொலைந்து போன யாரையோ திடீரென்று பார்த்தது போல பரவசமும் சந்தேகமும் அவள் முகத்தில் இருந்தது. சின்ன வயதில் புருஷன் காணாமல் போயிருப்பானோ, அதனால் சித்த பிரம்மை ஏற்பட்டு பார்க்கிறவர்களை எல்லாம் புருஷன் என்று நினைத்து பைத்தியமாகிறாளோ யோசித்து கொண்டே இருந்தபோது அங்க வந்த கிழவி ஒருத்தி, எப்பா நீ ராமசாமிதானே என்று மிரட்டுவது போல் கேட்டாள். இல்லை, நான் பாட்டப்பெண் என்றான். இளம்பெண்ணை தர தரவென்று தள்ளி கொண்டு போன கிழவி, நான் தான் அப்பவே சொன்னேன்ல, அது உங்க அப்பன் இல்லைன்னு. முப்பது வயசுல உங்க அப்பன் காணாம போனான். இப்ப அறுபது வயசு இருக்கும், இவனுக்கு ஐம்பது தான் இருக்கும். இவனை போய் அப்பன் சொல்லி அசிங்கப்படுத்திட்டியே என்றாள். ஆக புருஷனை தொலைத்தவள் இந்த கிழவிதான். கிழவியின் புருஷன் ஓடி போனது சரிதான் என்று கடுப்புடன் நினைத்து கொண்டான் பாட்டப்பன். தாடி வைக்கிற ஒரே காரணத்துக்காக இருபத்தேழு வயதான அவனை ஐம்பது வயது கிழவன் என்றால் கோபம் வராதா? அவனுக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகவில்லை. இப்போதுதான் பன்னிரண்டு நாட்களாக கண்ணம்மா என்கிற ஒரு அடவாடி சிரிக்கியை காதலிக்கவே ஆரம்பித்திருக்கின்றான். கிழவி அப்பால் போனதும் பூத கண்ணாடி அணிந்திருந்த கிழவன் ஒருவன் பொசுக்கென்று பாட்டப்பன் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு, நல்லா இருக்கீங்களா தம்பி? வீட்டுல அப்பா அம்மா எல்லாம் சௌக்கியமா என்று கேட்டான். நினைவு தெரிந்த நாளாக பாட்டப்பன் இப்படி ஒரு போக்கு கண் கிழவனை பார்த்ததில்லை. ஆனாலும் இந்த கிழவனின் தெரிந்தவன் போல் பேசிக்கொண்டிருந்தால் மற்றவர்கள் சந்தேகப்பட மாட்டார்கள் என்று நினைத்து, நல்லா இருக்கேன் தாத்தா, ஆனா அப்பாவும் அம்மாவும் இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டாங்க, தகவல் சொல்ல முடியல, மன்னிச்சிடுங்க என்றான். என்ன தம்பி, நீ போன வாரம் தானே உன் அம்மா அப்பாவை கடை வீதியில பார்த்தேன், செத்துட்டா என்கிறியே?
ஆமாம், நீ சிவராமன் மகன்தானே? கண் போனாலும் ஞாபகம் போகாத பொல்லாத கிழவன் தெளிவாக கேட்டான். நான் சிவராமன் மகன் இல்லை, நான் சிவராமன் தான் என்ற பாட்டப்பன் கிழவன் அறியாதபடி தன் இடத்தை மாற்றிக்கொண்டான். அங்கே வேறு ஒரு சாவுக்கிராக்கி வந்து, நான் உங்களை எங்கேயுமே பார்த்ததில்லையே, ஆமா நீங்க யாரு, யாரோட சொந்தம் என்று விபரீதமாக ஒரு கேள்வி கேட்டான். எங்கேயுமே பார்க்காத ஒருத்தனிடம் இவனுக்கு என்ன வெட்டி பேச்சு? வெறுத்து விட்டான் பாட்டப்பன். சற்றென்று ஒரு முடிவுக்கு வந்தவனாக எழுந்து கூட்டத்தில் தன்னை யாரோ கூப்பிடும் பாவனையில் விறுவிறென்று நடந்து சாப்பாட்டு பந்தி நோக்கி போனான். பூமியில இருக்கிற சாப்பாட்டு மொத்தத்தையும் ஒரே நாளில் தின்று அழித்து விடும் வெறியோடு ஒரு கூட்டம் அங்கே சாப்பிட்டு கொண்டிருந்தது. மிச்சமிருந்த கடைசி இலையில் உட்கார்ந்தான் பாட்டப்பன். வைக்கப்பட்ட வகை தொகையான சாப்பாட்டை பார்த்து வியந்து போனான். எச்சில் ஊற பெரிய லட்டு ஒன்றை எடுத்து கடித்தான். அவ்வளவுதான். பக்கத்தில் இருந்த பெண் ஒருத்தி எழுந்து நின்று ஐயோ ஐயோ என்று கத்த ஆரம்பித்தாள். கைத்தவறி அந்த பெண் இலையில் இருந்த லட்டை எடுத்து விட்டோமோ என்று பதறி போனான் பட்டப்பன். கும்பல் கூடிவிட்டது. தனது கழுத்தில் இருந்த ஒன்பது பவுன் சங்கிலியை காணவில்லை என்று அழுதபடி சொன்னாள் அந்த பெண். அப்பா, லட்டு பிரச்சனை இல்லையா என்ற பாட்டப்பன் சந்தோஷமாகி வாயில் இருந்த லட்டை உரிமையோடு தின்ன ஆரம்பித்தான். நகை திருட்டு போனது தெரிந்ததும் சாத்துட கதவை என்று ஒருத்தன் உத்தரவிட்டான். நகையை யார் எடுத்திருப்பார்கள்? ஒருவர் முகத்தை ஒருவர் சந்தேகமாக பார்த்து கொண்டார்கள். நல்லவன் கெட்டவன் யோகியன் திருடன் யாராக இருந்தாலும் சரி, திருடர்களாக தோற்றம் தருகிற தர்ம சங்கடமான சூழ்நிலை இதுதான். அப்போதுதான் பட்டப்பனுக்கு அந்த விபரீதம் உரைத்தது. இந்த கூட்டத்தில் சம்பந்தம் இல்லாமல் இருக்கிற ஒரே ஆள் அவன்தான். சார் யாரு? யார் வீட்டு உறவு? ஒருத்தன் எகத்தாளமாக கேட்டான். பாட்டப்பன் திண்டாடி போனான். பெண் வீட்டுக்காரனிடம் மாப்பிள்ளை வீட்டு ஆள் என்றும் மாப்பிள்ளை வீட்டுக்காரனிடம் பெண் வீட்டு ஆள் என்றும் சொல்லி தப்பிக்கலாம் என்றால் இரண்டு தரப்புமே இங்கே சூழ்ந்து நிற்கிறார்கள். இவர்களிடம் என்ன சொல்லி தப்பிப்பது என்று குழம்பினான். பின்பு மையமாக மாப்பிள்ளைக்கு வேண்டியவன் என்றான். யாரோட மாப்பிள்ளைக்கு என அடுத்த கேள்வி பிறந்தது. கல்யாண மாப்பிள்ளைக்குத்தான். யாருக்கு கல்யாணம்? அவ்வளவுதான், கடுப்பாகிவிட்டான் பாட்டப்பன். என்னையா நீ லூசு மாதிரி கேக்குற? அவனே யாருடா லூசு? வளகாப்பு நடக்கிற இடத்துல வந்து கல்யாணத்துக்கு வந்த சொல்ற நீ லூசா நான் லூசா? கேட்டபடி கொத்தாக சட்டையை பிடித்தான் அவன். தர்மடி போடுவதென்றால் கூட்டத்துக்குத்தான் எத்தனை குஷி. வசமாக ஒருவன் சிக்கி விடக்கூடாதே. சராமாரியாக அடி விழுந்தது. பட்டப்பன் தான் நகை திருடன் என்று முடிவை கட்டி முட்டி போய்த்தார்கள். நல்ல வேலை, கை கால்களை அக்காக பீத்து போடுவதற்குள் நகை என்கிட்ட தான் இருக்கு, அவனை விட்டுடுங்க என்றபடி ஓடி வந்த ஒருவன். நகை பறி போனவளின் புருஷனாம். அவள் தான் கழட்டி கொடுத்துவிட்டு மறந்து விட்டாளாம். ஆக நகை திருடு போகவில்லை. இப்போதாவது பட்டப்பனை விட்டு விடலாம் தான். ஆனால் சந்தேக பிசாசு ஒருத்தன், நீ நகை திருடலன்னா சரி, ஆனா வளகாப்பு வந்துட்டு கல்யாணத்துக்கு வந்தேன்னு சொல்றியே, இனிமேதான் திருட போறியா என்று கேட்டான். பெரிய மனிதர் போல் இருந்த ஒருத்தன் அவனை அடக்கினார். ஏய் விடப்பா, உறவில்லாத ஒருத்தன் ஒன்னும் பொருள் எடுக்க வருவான், இல்ல சாப்பிட வருவான். பசின்னு வந்தவனை பாதி பந்தியில் எழுப்புறது பாவம், நீ சாப்பிடு தம்பி என்றவன் பட்டப்பனை உட்கார வைத்து சோறு பரிமாறினான். ஆனால் பட்டப்பனால் சாப்பிடவே முடியவில்லை. ஆயிரம் பேர் உற்று பார்த்து கொண்டிருக்கும் போது சர்க்கஸில் இருக்கிற குரங்கு வேண்டுமானால் வாழைப்பழம் தின்னும், பாட்டப்பனால் அது முடியாது. எனவே சாப்பிடாமலே எழுந்து கொண்டான். இது பெரிய அவமானம். எல்லாம் கண்ணம்மா என்கிற திமிர் பிடித்த சிறுக்கியை காதலித்ததால் வந்தது. சுழட்டிவிட்ட பம்பரத்தின் சுறுசுறுப்பு உடம்பு, சட்டைக்குருவியின் படபடப்பு பேச்சு கொண்ட கண்ணம்மாவை கல்யாணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டான் பட்டப்பன். அவளிடம் சென்று, என்ன நீ கட்டிப்பியா கண்ணம்மா என்று வெளிப்படையா கேட்கவும் செய்தான். அவள் சரி என்றோ மாட்டேன் என்றோ சொல்லியிருந்தால் ஒரு துக்கமும் இல்லை. அவளோ குறும்பாக சிரித்தபடி, ஏன் அப்பை கசப்பு கடை வச்சிருக்கான் உனக்கு தெரியுமில்ல, பின்னே என்ன தைரியத்துல இப்படி கேட்ட, கல்யாணம் பண்ணிக்கிறான்னு கேட்க ஒரு முகர வேணாம், சோம்பேறி பயப்புள்ள, கோயில் முன்னாடி துண்டு உரிச்சி நாலு பேர்கிட்ட பிச்சை எடுத்து வயிறு வளர்க்க உனக்கு கல்யாணம் ஒரு கேடா என்றாள். ரொம்ப பேசாத கண்ணம்மா, நீ மட்டும் என்ன எம்எல்ஏ மகளா? உங்க அப்பன் ஆட்டுத்தோல் உரிக்கிறவன், நீ காகிதம் பொறுக்கி காசு சேர்க்கிற சிறுக்கி. ஆமா சிறுக்கிதான், ஆனா இந்த சிறுக்கி ஒரு செருப்பு கூட வக்கீலாத பிச்சைக்காரனை கட்டிக்க மாட்டா. பாட்டப்பனால் ஒரு செருப்பு சம்பாதிக்க முடியாதா? அங்காரத்தோடு சம்பாதித்த காசை எல்லாம் எடுத்துக்கொண்டு செருப்பு கடைக்கு போனான். சிங்கத்தின் தோளில் செருப்பு தைத்து விற்றவன் போல அந்த கடைக்காரன் முகரையை வைத்துக்கொண்டு நானூறு ரூபாய் ஆகும் என்றான். தன்னிடமிருந்த இருபத்தேழு ரூபாய் எண்பது பைசாவை இன்னொரு முறை எண்ணி பார்த்த பாட்டப்பன் வேறு வழி இல்லாமல் இந்த மண்டபத்துக்கு வந்து சேர்ந்தான். கண்ணம்மா என்ற காதல் சிரிக்கிக்காக நல்லதாக ஒரு செருப்பை சுட்டி விடுவது என்ற முடிவு எடுத்து வந்தவனை பாழா போன நாக்கு பந்திக்கு இழுத்து சந்தி சிரிக்க வைத்து விட்டது. தலையை தொங்க போட்டுக்கொண்டு மெதுவாக அங்கிருந்து வெளியேறிய பாட்டப்பனை பார்த்து விதி விக்கி விக்கி சிரித்தது. மண்டப வாசலில் இறைந்து கிடந்த செருப்புகளில் ஒன்றில் அது தன்னுடையது போன்ற இயல்பான உரிமையோடு சுவாதீனமாக கால்களை நுழைத்து கொண்டு கிளம்பியவனை ஓடி வந்து வழிமறுத்தான் ஒருவன். ஏண்டா நாயே, ஏன் செருப்ப லவட்டிட்டு போக பாக்கிறியா என்று கத்தி சட்டையை பிடித்தான். புலியிடம் தப்பி தண்ணீரில் குதித்த முதலையிடம் சிக்கிக் கொண்ட கதையாகி விட்டதே என்று தலையை சொரிந்த பட்டப்பன், இது உங்களதுங்களா? என்னதும் கிட்டத்தட்ட இதே மாதிரிதான் என்று இழுத்தபடி காலில் இருந்த செருப்பை கலட்ட, அடே இதன் விலை என்ன தெரியுமா? ஏண்டா உன் மூஞ்சிக்கு இதுவும் செருப்பு மாதிரி தெரியுதா என்று கையை ஓங்கினான் செருப்புக்கு சொந்தக்காரன். அடிக்க ஓங்கின கையை நிறுத்துங்க என்று ஒரு குரல் தடுத்தது. திரும்பினாள் கண்ணம்மா. ஏயா உனக்கு மட்டும்தான் செருப்பு போட பவுசு இருக்குதா? அங்க பாரு, ஒரே மாதிரி எத்தனை செருப்பு இருக்குதுன்னு. ஆவுனா கைய ஓங்கிருவியா, பெரிய செருப்பு போயா எடுத்துட்டுண்டு என்று கண்ணம்மா சீறி வர கசாப்பு கடைக்கார பொண்ணு என்கிற அந்தஸ்தே போதுமானதாக இருந்தது. அவன் மறுப்பு பேச்சு பேசாமல் அங்கிருந்து கிளம்ப அடுத்து பட்டப்பன் பக்கம் திரும்பினாள் கண்ணம்மா. ஏயா பிச்சை எடுக்காதேன்னு சொன்னேன், இப்படி செருப்பு களவாணியா வந்து நிக்கிறியே, வெக்கமா இல்ல நீதான் கண்ணம்மா செருப்பு போட வக்கில்லாத பிச்சைக்காரனை கட்டிக்க மாட்டேன்னு சொன்னேன். அதுக்காக செருப்பு போட்டவன் பின்னாடியே போக பொண்ணு என்ன குதிரை லாடமா? நீ ஒழுக்கமா நாலு காசு சம்பாதிக்கணும்னு தான் நான் அப்படி சொன்னேன். அடி உதைக்கு பயப்படாம திருட போன நீ வேர்வை வெயிலுக்கு பயப்படாம உழைக்க மாட்டியா? மனுஷனா பிறந்தவன் என நீட்டி முழக்கி நீதி உபதேசம் செய்ய ஆரம்பித்தாள் கண்ணம்மா. எட்டு வயதில் அனாதையாகி பதினாறு வயது வரை சித்தப்பன் வீட்டில் தண்டசோறு தின்று பதினேழு வயதில் அரை சாமியாராகி இன்று வரை பிச்சை எடுத்து மானத்தோடு வாழ்ந்து வரும் பாட்டப்பனுக்கு யார் அறிவுரை சொன்னாலும் அறவே பிடிக்காது. ஆனால் கண்ணம்மாவின் அறிவுரை இன்று அவனுக்கு தித்திக்க ஆரம்பித்தது. முரட்டு செருப்பணிந்து காகிதம் பொறுக்கும் பாட்டப்பன் என்கின்றவன் கண்ணம்மா என்பவளின் கைத்தலம் பற்றி குழந்தை குட்டிகளோடு வெகு காலம் வாழ்கிறதான பிம்பம் ஒன்று கண்ணம்மாவின் கண்களில் மின்னுவதை பாட்டப்பன் கண்டான். அதனால்தான் கருத்து சிடுசிடுக்கும் கண்ணம்மாளின் முரட்டு உதடுகள் சொல்லும் அறிவுரையை இடைமறிக்காமல் கேட்டபடி பரவசத்தோடு நின்றான்.